அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலில் பல வகையான ஒரிஜினல் நாட்டு பலா ரகங்கள் பார்த்துருக்குறோம்.
வருஷம் பூரா காய்க்கிற ஒரு பலா மரத்துக்கடி இருக்கிற பாலூர் 1, பாலூர் 2, சந்தன பலா, வேர்பலா, தேன் பலா. இது லைஃப்பில் இது வரைக்கும் கேள்விப்பட்டதோடு சரிங்க.
சின்ன வயசுல ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் இருக்குது.
டேஸ்ட் ஆரஞ்சு பலா, சிகப்பு பலா, அயனி பலா மரமுங்க.
அந்த வகையில் இந்த வீடியோலேயும் ஒரு புது வகையான பலாவை நம்ம சந்திக்க போகிறோம்.
பலாப்பழம் அறுக்கிறதுக்கு மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டு இருக்காருங்க. நாம தான் எத்தனை நாளைக்கு அறுத்து அறுத்து போட்டுட்டே இருக்கிறது. பட்டாக்கத்தி எடுத்து எண்ணெய் தடவிட்டு இருக்கிறாரு.
கத்தி எடுத்த ரத்தம் பார்க்காம விடுறதில்ல மாப்பிள்ள.
எந்த ரத்தம்?
பலாப்பழத்தோட ரத்தத்தை
எண்ணெய் தடக்கிற அளவுக்கு இருக்காது. மாப்பிள்ளை, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பங்காளி தோட்டத்திலிருந்து அன்னைக்கு வீடியோ எடுத்தது மாப்பிள்ளை தான் எடுத்தார். அதனால் இன்னைக்கு வீடியோவில் மாப்பிள்ளை கொண்டு வந்துடலாம். அப்புறம் நம்ம விட நல்லா அறுப்பாருங்க பலாப்பழத்தை.
பேசியா இருப்பாரா?
இல்ல சாப்பிடுவாரா?
அதனால் பார்க்கலாம். இந்த பலாப்பழம் அருமையாக இருக்கும் பாருங்க டேஸ்ட்டு. இந்த சொலையும் நல்லா இருக்குது. நல்லா மொட்டு மொட்டாக இருக்குங்க சொலை. இடையில வந்து இந்த நார் இருக்காது, பாலே இருக்காது. அதைத்தான் சொன்னால் பால் இருக்காது மாப்பிள்ளை, எண்ணெயே தட வேண்டாம்னு. பால் இல்லை தானே மாப்பிள்ளை?
இல்லை
பழுத்து போச்சுன்னா பால் வராது. பழுக்காம இருந்தா தான் பால்.
இல்லைங்க, ஒவ்வொன்றில் பழுத்தாலும் பால் வரும். ஐயோ, நீங்கள் வேறு எடுத்துட்டு நம்ம பட்ட பாடு ஏன்டா இந்த பலாப்பழத்தை அறுத்தம்னு ஆயிக்கு. இதில் பாலே இல்லைங்க. இது சுத்தமாக பால் இல்லாத வெரைட்டி. இது வந்து ஒருத்தர் சொன்னது வந்து தக்காளி வரிக்கன்னு சொன்னார். ஏன்னா தக்காளி பழம் மாட்டாட்டான்னு இருக்குதுங்க. அதனால் இந்த எடை சீசன் காய்க்கிறது இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தொடங்கிட்டோம். அறுத்துட்டாருங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்க சொல்ல, மைசூர் பா மாதிரி இருக்குது. அதை இப்படி நேராக திருப்பி வைங்க மாப்பிள்ள. இதைய கிட்ட போங்க, விதை வெட்டி எறிஞ்சிட்டிங்களா? பரவாயில்ல. உன்னை அறுத்து காட்டுறோமுங்க.
ரெண்டு விதை தான்.
ஒன்றும் அழுந்தருங்க, ஒன்று கொஞ்சம் அப்படி அறுங்க. அறுத்துட்டு இப்படி நிமித்துனீங்கன்னா அப்படியே சொலை கல்கண்டு மாதிரி வருங்க. இனி கண்டினியூஸாக நம்மளுக்கு கிடைக்குங்க. ஜனவரி மாதம் முழுவதுமே வந்து நிறையா பலாப்பழ வெரைட்டிக வருமுங்க. அப்புறம் இது திருப்பியும் வந்து ஜூன் ஜூலையில் பழம் கிடைக்குது. இப்போ ஜனவரியில் முடிஞ்ச உடனே அப்படியே அடுத்தது பிஞ்சு இறங்கிருமுங்க. முடிய முடிய புது பிஞ்சுக்கு வந்துடும். அது வந்து உங்களுக்கு ஜூன் ஜூலையில் கிடைக்கும். இது சூப்பரான வெரைட்டிங்க. ராசாத்தக்கா குண்டா ஒன்று கொடுங்க.
மன தூக்குதில்ல.
மட்டை எனக்கு
மன சரியான மனமுங்க. இதை இப்படி நிமித்தி காட்டுங்க மாப்பிள்ள, இப்படி. இதில் நாரே இல்லை பாருங்க, நார் இல்லாத அருமையான வெரைட்டிங்க. சாப்பிட்டு காட்டுங்க, எப்படி மாப்பிள்ள இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குது இல்லைங்க. அதே மாதிரி இது மாப்பிள்ளைக்கு பின்னாடி இருக்கிறத மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிற பலாமரமுங்க. இந்த அதுலேயும் காய் பிடிச்சி தொங்குது. ஆனால் மேலே ஆலமரம் மூடி நிற்கிறதுனால
காய் நிக்க மாட்டேன்.
காய் பிஞ்சிலேயே எல்லாம் உளுந்து போகுதுங்க. ஆலமரத்தை சிகை அடிக்குது.
ஆலமரத்து சத்தெல்லாம் ஆலமரம் நிறுத்துதாமா அப்படிங்கிறாப்ல.
எனக்கா? சூப்பராக இருக்குதுங்க. மழை காலத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா இருக்குதுன்னா வெயில் காலத்தில் வர்றது இன்னும் நல்லா இருக்குது.
ரொம்ப வெயில்ல சூப்பராக இருக்கும்.
ஒன்றும் பழுக்கலையே.
அறுத்தாச்சு. இதை நீ விதை எடுத்து முளைக்கி போட்டுருவோமுங்க. இந்த கன்று வந்து இன்னொரு 2-3 மாதத்தில் எல்லாத்துக்கும் கிடைக்க தொடங்கு. இன்னும் நிறையா வெரைட்டி எடுத்து போடுறோம் பாருங்க. அறுத்து சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குதுங்க. ஒன்றா தொடர்ச்சியாக வரக்கூடிய எல்லா வெரைட்டியும் எடுத்து வீடியோ போட்டுட்டே இருக்கிறேன். பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிங்க. ஓகே மாப்பிள்ள, நன்றி.
நன்றி மாப்பிள்ள.
ம்.